மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி சூரியன் காலபுருஷ தத்துவத்தில் மேஷம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெறுவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக கருதப்படுகிறார். மேஷம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற செவ்வாய்க்கு சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சூரியன் திகழ்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சூரியன். இப்படிப்பட்ட சூரியன் இந்த சூரிய பெயர்ச்சி உச்சம் பெறும் காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுக்கு அமோகமான அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தவிதமான சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் இல்லாமல் உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்ததை விட தற்போது உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சங்கடங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இனிதாக உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சூரியன் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெற்ற ஒன்பது கிரகங்களிலேயே ஒரே கிரகம் என்று பார்த்தால் அது சூரியன் மட்டும்தான். சூரியன் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். சூரியன் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெறுவது என்பது கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றிகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான நீங்கள் திட்டமிடக்கூடிய ஆசைப்படக்கூடிய காரியங்களை மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக ராஜயோகாதிபதியாக இருக்கின்ற சூரியன் உச்சம் பெற்று ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகச் சிறப்பாக அமையும். உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை பலமாக பார்வையிடுகிறார்.
உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை சூரியன் பலமாக பார்த்து பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் பஞ்சமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய குடும்பத்திற்கு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நல்ல விஷயங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய கொள்கை பிடிப்புடன் செயல்படுவதோடு உங்களுடைய கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சரியாகும். நீங்கள் ஆசைப்படுவதை விட வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான உயர்வுகளை சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த தருணத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் உச்சம் பெற்றிருப்பதால் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்டிப்பாகவே வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். முன்னேற்றங்களுக்குமான வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வரும். சூரியனின் சப்தம பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் பதிவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொள்கை பிடிப்புடன் நடந்து கொண்டு அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான சவால்கள் நிறைந்த விஷயங்களை கூட மன உறுதியுடன் தைரியத்துடன் துணிச்சலுடன் செயல்பட்டு செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே இடம் மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரியன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையப்போவதால் இந்த நேரத்தில் உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் உடைத்து எறிந்து உத்தியோகம் ரீதியான சூழ்நிலைகளை மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் மனநிறைவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய கிடைக்கிறது. வெகுகாலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் காரணமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகச் சிறப்பான விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை சந்திப்பது மட்டுமில்லாமல் நீண்டகால பயணத்தை முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த நல்ல பொறுப்புகள் உங்களை தேடி வரும். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக பஞ்சமாதிபதியாக இருக்கின்ற சூரியனின் அமைப்பு காரணமாக சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே தொழில் வியாபாரம் துவங்குவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக அமைகிறது.
உங்களுடைய தொழில்களுக்கான மூலப்பொருள்களில் நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகள் ஏற்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலை வாடகை கட்டிடத்திலிருந்து சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முயற்சிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்து இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை சிறப்பாக கையாண்டு அவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியை மிகவும் பலமுள்ளதாக மாற்றி அமைப்பதால் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு விதங்களான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் இதுவரையில் தீர்வு காண முடியாமல் பல்வேறு விதங்களான சிரமங்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பு வாய்ந்த முடிவு காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் சூரியனின் உச்சம் காரணமாக மிகச்சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் புதிய வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் என பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சூரியனின் உச்சபெயர்ச்சி காரணமாக அடுத்த சுமார் ஒரு மாத காலத்திற்கு அற்புதமாக அருமையாக உங்களுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்களாக இருந்தாலும் நிச்சயமாகவே விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் நீங்குவதோடு உங்களுடைய மன சந்தோஷத்திற்கான மகிழ்ச்சிக்கான இனிமைக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த புதிய திட்டங்களை ஆரம்பிக்கக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான பற்றாக்குறை இல்லாமல் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். இந்த காலகட்டங்களில் கல்யாணம், காதுகுத்து, சீமந்தம், புதுமனை புகுவிழா என பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பண தனரீதியான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான அற்புதமான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் புனித பயணங்களை மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான சிரமங்கள் நிறைந்த பணிகளை கூட இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வெற்றிக்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் புதிய வழிகளும் வெற்றி பாதைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலைகள் மிகச்சிறப்பாக கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த சூரியன் உச்சம் பெறும் காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அவற்றை திறன்பட செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான ஆற்றல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் நிறைய பெற முடியும். இந்த மாதிரியாக சூரியன் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அவற்றை மிகச்சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து அவற்றில் வெற்றி மேல் வெற்றிகளை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இந்த சூரிய பெயர்ச்சி காலகட்டத்தை மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் தினமும் அதிகாலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரிய நமஸ்காரத்தை மேற்கொள்ளுங்கள். சூரிய நமஸ்காரத்தை மேற்கொள்வதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் ஆற்றல்கள் நிறைந்து கிடைப்பதோடு புத்துணர்ச்சியுடன் பல்வேறு விதங்களான விஷயங்களை திறம்பட செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வரும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.